திருச்சி புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். இக்கோவில் கோபுரம் பாத்தீங்கன்னா முற்று பெறாத நிலையிலும் கோவில் சுவர்கள் பாத்தீங்கன்னா கோட்டை மாதிரி இருக்கும். அதனாலே பாத்தீங்கன்னா இது கோவிலா இல்ல கோட்டையான்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். இக்கோவில் பாத்தீங்கன்னா 3000 வருஷம் ரொம்ப பழமையான கோயில்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்குள்ள பெருமாளை நீங்க வழிபடணும்னா ரெண்டு வழிகள் இருக்கு. இந்த கோவில் கட்டிடக்கலையும் சிற்ப வேலைப்பாடுகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப நுட்பமா நுணுக்கமா ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த கோயில் பாத்தீங்கன்னா பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு தான். அது மட்டும் இல்லாம மார்க்கண்டேய ரிஷப சுவாமிகள் தவம் செஞ்ச ஒரு குடைவரை கோயில் இருக்கு. இந்த கோவிலை சுத்தி மரங்கள் நிறைஞ்சிருக்கனால இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஒரு நந்தவனத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஃபீல் தரும் உங்களுக்கு. அது இல்லாம நீங்க நம்ப முடியாத அளவுக்கு கட்டிடக்கலை அதிசயங்கள் இந்த கோயிலுக்குள்ள அதிகமாவே இருக்கு. நான் சொல்றதை விட இந்த கோயிலுக்கு நீங்க நேர்ல போய் பாருங்க. கோயிலோட ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்குங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க.